ஓவியா மட்டும் ஏன் சினி ஃபீல்ட்லேருந்து கேட்குறாங்கன்னா, ஓவியா வந்து விஜயால் பாதிக்கப்பட்டிருக்கலாம், இருக்கலாம், யாருக்கு என்ன தெரியும்?
விஜயாலயா சார்?
அதாவது ஓவியா வந்து இன்னைக்கு சினிமா துறைக்கு வந்து பல வருடங்கள் ஆயிடுச்சு, பல படங்களில் ஓவியா நடிச்சிருக்காங்க, பிரபலமான நடிகையாக இருக்காங்க. ஸோ வந்து அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கலாம். பாதிப்பு இருக்கிறதுனால விஜயால் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம், இல்லை vijay சார்ந்தவர்களால் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம். ஸோ அதனால் வந்து அவங்க வந்து அவங்களுடைய கருத்தை வந்து பதிவிடுறாங்க. அவங்க கருத்தை பதி பதிவிடுறதுக்கு அவங்களுக்கு சுதந்திரம் இருக்குது.
அப்போ ஓவியா வாய் திறந்தா பலரோட உண்மை முகம் தெரிய வருமா?
பலரோட உண்மை முகம் தெரிய வருதுங்கிறதோட நாரிடும் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன சார்?
உண்மை சொல்ல போனால் நாரிடும். அதாவது ஒரு நடிகை வாய் திறந்தா நாரிடும், இதுதான் உண்மை. அதான் நான் வந்து ரொம்ப டீப்பாக இன்டெப்த்தாக போகிறதுக்கு விரும்பலை. நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் விஜய்க்கு எதிர்ப்பான கருத்துக்களை இன்றைக்கி வந்து நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அரசியல் சார்ந்த பல பேர், அரசியல் புலனாய்வாளர்கள்லாம் வந்து விஜய்க்கு எதிர்ப்பான கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. அது சுதந்திரம். vijay வந்து செய்வது சரியா தவறாங்கிறது வந்து விமர்சிக்கிறது எல்லாருக்குமே வந்து உரிமை உண்டு ஜனநாயக நாட்டில். சினிமா சார்ந்து விஜயை வச்சு விஷ்ணு படம் தயாரித்தேன், விஜயோட நெருங்கி பழகியிருக்கிறேன், விஜயை பற்றி எனக்கு நல்லா தெரியும். அதனால நானுமே பார்த்தீங்கன்னா விஜயினுடைய அரசியல் வருகை இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றி நிறைய விமர்சனங்கள் சொல்லிட்டு இருக்கேன். என்னுடைய பேச்சுக்கு கீழே கூட நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழ்த்தரமான, ரொம்ப கேவலமான, மட்டரகமான கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து தொடர்ந்து வந்து இந்த மாதிரி விஜயோடைய ரசிகர்கள் செய்து போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.